காலையில 7 மணிக்கே கால் பண்ண வாடிக்கையாளர் என்னோட ரொட்டேட்டர்ல ஒரு சைடு பேரிங் போயிடுச்சுப்பா, வந்து ஒரு 5 நிமிஷத்துல மாத்தி கொடுத்துட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்ல நம்மளுமே வந்து பார்த்தோங்க. அண்ணா இந்த ஒரு சைடு பேரிங் மட்டும் இல்ல, இந்த ஒரு சைடு பேரிங் போய் டிரைவர் ஓட்டுனதுனால ஆப்போசிட் சைடு பேரிங்கும் போயிடுச்சு, அதே மாதிரி சீலும் போயிடுச்சு, அதையும் பார்த்தா தான் லாங் லைஃப் வரும் அப்படின்னு சொல்ல எப்படி பண்ணுனா நல்லா இருக்குமோ அப்படி பண்ணுன்னு வாடிக்கையாளர் சொன்னாருங்க. நம்மளுமே இப்போ என்ன பண்ணிட்டோம்னா ரெண்டு சைடும் இருக்கக்கூடிய பேரிங்கை புதுசாக மாற்றி அதே மாதிரி சீலையும் புதுசாக மாற்றி வேலையை முடிக்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஏக்கர் 100 ஏக்கர் ஓடுச்சு அப்படின்னா ஒரு தடவை ரொட்டேட்டர் அப்படியே கவுத்து போட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ரோட்டரி மேலே கீழே தூக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், பேரிங் எதனா போயிருக்கா இல்லை ஆயில் சீல் எதனா போயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணீங்க அப்படின்னா ஒருவேளை பேரிங்கோ இல்லை ஆயில் சீலோ போயிருந்துச்சுன்னா லைட்டாக ஆயில் லீக்கேஜ் இருக்கும். உடனே நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா பேரிங்கோ ஆயில் சீலோ மாற்றிட்டீங்கன்னா ஆப்போசைட் இருக்கக்கூடிய அந்த பேரிங்கும் சீலையும் உங்களால் காப்பாற்ற முடியும். இதை கவனிக்காத நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் அதை அடிச்சு நொறுங்குற வரைக்கும் வச்சு ஓட்டுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த சப்பாக்சில் இப்போ welding பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதில் இருக்கக்கூடிய சீல் சீட்டிங் எல்லாமே காலி ஆகிடும். காரணம் என்னன்னா பேரிங் வந்து ஒன்ஸ் 0 0 ஓடுறதா இழந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆக்சில் தேய ஆரம்பிச்சிடும். ஆக்சில் தேஞ்சு போச்சுன்னா நம்ம welding பண்ணி அதை சரி பண்ண முடியும். ஒருவேளை அந்த ஆக்சிலை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய பேரிங் ஹவுசிங் ரொட்டேட்டரில் வீணா போயிடுச்சுன்னா அதோட ரேட் எல்லாம் கிட்டத்தட்ட 5000 ரூபா 6000 ரூபா வரும். சம்பந்தமே இல்லாமல் அவ்வளோ செலவு பண்ணணுமா? ஸோ இந்த ரோட்டரியை நீங்கள் ஒரு தடவை தூக்கி பார்த்து ஆட்டி பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஷேக் இருந்துச்சுன்னா உடனே பேரிங்கையும் சீலையும் மாற்றி விட்ருங்க. ஜஸ்ட் மெக்கானிக்கல் செலவு, ரெண்டாவது பேரிங்கு, அதோட வேலை முடிஞ்சு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து பர்ஃபெக்டாக வந்து ஆயில் சீல் சீட்டிங் பார்க்குறோம். இந்த ஆயில் சீல் சீட்டிங் பார்க்காம ஒரு சில நண்பர்கள் மாட்டி விட்டுருவீங்க. ஒரு சில நண்பர்கள் எனக்கு தெரிஞ்சு அதில் எம்சில்லாம் வச்சு மாட்டி விட்டுருக்காங்க, அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் பண்ணாலும் லாங் லைஃப் வரப்போகிறது கிடையாது. ரொம்ப சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜ் ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் என்ன சொல்லிட்டாரு, மேலே வந்து க்ரௌண்ட்லேயும் இருக்கக்கூடிய ஆயிலெலாம் ஃபுல்லாக மாற்றிருப்பா அப்படின்னாரு. இங்கே பாருங்க தண்ணி வருது பார்த்தீங்களா உள்ளேருந்து. ஸோ தண்ணி உள்ளே போயிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சீல் லீக்கேஜ் இருந்திருக்கு போல் இருக்கு. இதை கவனிக்காமல் ரொம்ப நாள் ஓட்டி இருந்திருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஏறி இருக்கு. இந்த மாதிரி ஏறினுச்சு அப்படின்னா மல்டி கியர் பாக்ஸில் ஏகப்பட்ட பேரிங் இருக்கும், பேரிங் எல்லாமே அவுட் ஆகிடும். அந்த மாதிரி ஆனிச்சு அப்படின்னா ஏகப்பட்ட செலவு இழுத்துரும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சீல் அந்த ஃப்ரண்ட்டில் யோக்கு மாற்றுறோம் இல்லையா, ஜாயிண்ட்டு. ஸோ பிடிஓ ஜாயிண்ட் மாற்றுற இடத்துல இருக்கக்கூடிய சீலை மட்டும் நம்ம இப்போ மாற்றிட்டு கையோட ஆயிலையும் புதுசாக மாற்றி விட்டுட்டோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய பேரிங் எதுவுமே நம்ம மாற்றலைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து செலவு கம்மி தான், ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய பேரிங்கோட ஆயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா தண்ணியில் கொஞ்ச நாள் ஓடிடுச்சு. ஸோ தண்ணி எல்லாத்தையுமே நம்ம ட்ரைன் பண்ணிடணும். ஸோ ஒரு தடவை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒரு 100 ஏக்கர் 200 ஏக்கர் ஓடுது அப்படின்னா எங்கேயாவது ஆயில் சீல் லீக்கேஜ் இருக்கா, ஆயில் லீக்கேஜ் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக முடிச்சிட்டோம். காலைல கொண்டு வந்து வாடிக்கையாளர் விட்டாரு. நம்ம சாயங்காலம் வரைக்கும் எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சு அன்றைக்கே வந்து டெலிவரியும் கொடுத்துட்டோம். வாடிக்கையாளருக்கும் செம்ம ஹாப்பிங்க. ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஏகப்பட்ட வயல் வந்து பெண்டிங்கில் இருக்குப்பா ஓட்டுறதுக்கு, கஸ்டமர்லாம் ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்ல நம்மளுமே வந்து பர்ஃபெக்டாக நம்ம வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓட விட்டு சவுண்டு செக் பண்ணுங்க. சவுண்டை செக் பண்ணும்போது நைஸாக ஓடுச்சு. எந்த இடத்துலையுமே வந்து அரைக்கிற சவுண்டோ இல்லை கியர் ஒன்று மேலே ஒன்று ஏறுற சவுண்டோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை, பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸை நான் தினம் தினம் உங்களுக்கு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ரொட்டேட்ரு, அதே மாதிரி பம்பு ஷாஃப்ட்டு, மோட்டாரு, இதெல்லாம் எப்படி சர்வீஸ் பண்ணலாங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோ.